அப்புறம் கடைக்கார சண்டை போடுவார். சுகாபி ஏமா மூணாவது தாட்டி கட்டுமா தாலியை?
ஏ அவருக்கு வேணுமா மாறாங்க? அவருக்கு வேணுமா மாறாங்க?
ஆ துட்டு பத்து ரூபா கொடு. துட்டு பத்து ரூபா கொடு.
ஏடா டாபரு ஆ கேட்டியா? பாவம் தேவடியானு கூப்பிடணும் பொண்ணுக்கு. ஐயோ
சரிம்மா மூணாவது தாட்டி தாலி கட்டுக்கா.
கண்ணே சாரு, அந்தி செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டாய் என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆ ஆ
பாத்து பாத்து காவால விட்டு போறேன். ஆ ஏற்கனவே மாய் பேஞ்சு கிடக்குது.
கண்ணே சாரு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
மீண்டுமா சிரிச்சு நடப்ப போ.
சாரு, இந்த சாருவை நான் தொட்டுவிட்டேன்.
ஐயோ ஐயோ ஆ
இனி முதல் நான் எங்கேயோ. ஓ
ஐயோ ஐயோ ரோதனை என்னடி இது கத்தி நடக்கிறான் என்கிட்ட. ஐயோ மயக்கம் என்னவா மௌனம் என்னவாமே. ம் இது வேற மாட்டி விட்டாங்கம்மா. ஆ அந்த எங்க போயிட்டான் அவன் அந்த டாபரு? அவனால எனக்கு பாரு என்ன நான் ரோதனை பாரு. சரி விடு, ஏதோ பக்கத்துல இந்த மாதிரி நான் பண்றேன்னு எல்லாரும் பண்ண போறீங்க.
ஏமா எத்தனை ஆகுது?
இது நான் என்னத்துக்காக பண்றேன்னு
எத்தனை ஆகுது இது?
நான்
உள்ள நிறையுதா? நாற்பத்தெட்டு, இது நாற்பத்தி ஒன்பது.
நாற்பத்தி ஒன்பது ஒன்பது நாற்பத்தி ஒன்பது இன்னும் ஒண்ணுமே.
நீ எப்படியாவது இந்த ஊர்ல ஃபிஃப்டி அடிச்சிடணும்.
ஆ அங்க பாடுறா
ஆமா ஃபிஃப்டி போட்டுடலாம். Fifty ready. ஆ ஆ மாத்து.
ஐம்பத்தி மூணாமே.
ஐம்பத்தி மூணா? அப்போ எனக்கு தெரியாது என்ன நடக்குது.
இல்லைங்க, ஒரிஜினல் தாலி கட்டுறவங்க மட்டும் தான் கணக்கு.
ஆமா அது எக்ஸ்ட்ரா போட்டெல்லாம் கணக்கு கிடையாது.
ஆமா
அது கொசுறு மாதிரி பாருலாம் கணக்கு கிடையாது.
அதெல்லாம் கொசு மாதிரி.
நீ வேற. ஆ கடைக்கு போனால் கொசுறு வாங்கலையா அதுக்கு முன்னே? அது மெத்தா இதெல்லாம் நீ விடுமா.
ஏ போ போ. ஐயோ என்னடி துணி கொஞ்சம் விலக வேணான்றாண்டி இவன். ஏன் என்ன
தலை சுத்துது.
ஏன் அப்படியே
ஆமா நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை போந்து கிடையாது.
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து குன்றை.
வச்சுக்க, அப்படியே உட்காந்து போ.
ஐயோ வேணாம்.
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சியா?
ஏ போடா.
குடிக்காத, எல்லாம் தண்ணி கலந்து குடிங்க. அத்தா அது கலப்பிங்க பாரு, அது கொஞ்சம் மாரி. ஆ நல்லா அவ்வளோ தலை. ஆ
நான் வந்தாதாம்மா இது மாதிரிலாம் கலப்பிக்குது. ஐயோ ஐயோ எதில் விட்டேன் நானு?
அதில் தான்.
ஆ அந்த கேனை கட்டிக்கு நீங்க என்னம்மா பண்றது நான் வாழ்க்கையே? ஐயோயோ தக்காளி பிள்ளைங்களை பெற்று வேணும் என்னடி பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்களே மையெல்லாம். ஐயா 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 வாய் சும்மா இல்லைம்மா, எவ கட்டிக்கின்னு பாவம் லோடு போட போறான்னு தெரியல. ஆ ஆ உங்க அப்பா கிட்ட போய் சொல்றா அந்த மாதிரி சித்தி பார்த்துன்னு. சரி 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 ஏதோ கேனம் கட்டிக்கினே. அதான் பழமொழி சொல்லுவாங்களே, செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு சொல்லிட்டு. இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கணக்கிறதான் போ.
மன்னா, அந்த புறத்திலிருந்து அதிசீக்கிரம் அழைத்த காரணம் என்ன மன்னா?
அந்த போறோம்.
காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இந்த பெண்ணை பார்த்திருக்கிறாயா?
எந்த பெண்ணை?
இந்த பெண்ணை.
இந்த பெண்ணை இதுவரை நான் பார்த்ததே இல்லை மன்னா.
ஏய் முன்ன கூட என்ன இட்டு போனாடா கூட.
என்ன பார்த்தது இல்லையா?
ஆனால் இப்போது நினைவுக்கு வருகிறது.
ஆனால் எப்படி
அந்தி சாய்ந்தது, ஆதவன் மறைந்தான்.
ஆ
இருட்டு வேலை ஆகிவிட்டது. நகர்வலத்தை முடித்துக் கொண்டிருக்கும் நதிக்கரை ஓரம்.
ஆ
அப்போது பல ஆடவர்களோடு நின்று கொண்டிருந்தாள் இந்த பெண்.
யார் யார்
ஆ
பெண்ணே, நீ யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவள்? உன் தகப்பன் பெயர் என்று கேட்டேன்.
ஐயோ
என்னுடைய நாடு மணிபுரி நாடு, நாகப்பன் மகள் மலர்கொடி என்று உரைத்தார்.
ஆ
பெண்ணே, இங்கு எதற்காக நின்று கொண்டிருக்கிறாய் பல ஆடவர்களோடு என்று கேட்டேன்.
ஆ
அப்போது இவள் என்ன உரைத்தாள் தெரியுமா? ஐயா, என் தகப்பன் இறந்து விட்டார். இறந்த பிறகு பண வசதி இல்லை. ஆகையால் நான் விபச்சாரத்தில் ஈடுபடுகிறேன் என்று உரைத்தேன்.
அடா
விபச்சாரமா?
பெண்ணே, மணிபுரி நாட்டில் விபச்சாரம் என்றால் அபச்சாரம் அப்படி என்று நான் உரைத்தேன்.
பாவங்களே, எல்லாரும் கொடுக்க வந்தானே. ஐயோ ஆ
நீ என்னடா சொல்வது, நான் என்னடா கேட்பது, இது தலையிடாதே என்று உரைத்தார். அப்போதே நான் அறிவிடத்தில் ஓட்டோட்டமாக ஓடி வந்து கேட்டு பாருங்க.
ஆமாங்க, எங்கிட்ட சொன்னாருங்க. ஆமா உண்மையில அதெல்லாம் செய்யறாங்க. வா, என்ன கூட சவுத் ஒரு நாள் கூப்பிட்டேன், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் என்கிட்ட துட்டு இல்லவா உடம்பு செல்லுவான்னு சொல்லிட்டேன். நான் நல்ல வேலை நான் தப்பிச்சேன்.
யாருன்னு தெரியாதுன்னு சொன்னேடா.
டேய் இப்படி தான்டா போய் முடித்த முன்னுடா.
அண்ணா, என்னுடைய தங்கை விபச்சார தொழிலா? விபச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாது மன்னா. என்னுடைய தங்கைக்கு உத்தம் என்று சொல்ல வேண்டும், என்னுடைய தங்கை தான் சொல்ல வேண்டும் அண்ணா.
டேய் ஓவரா பேச தம்மு தம்முன்னு
பத்தினி என்று சொல்ல வேண்டும் என்னுடைய
மன்னா, கதிரவன் கண் கலங்குகிறான், கண்ணீர் வடிக்கிறான்.
தம் தம் தம். ம்
சரி, இந்த முப்படை தளபதி ஆளவந்தான் நான் கொலை செய்தேன் என்றால் என்ன சாட்சி இருக்கிறது மன்னா?
அது
சாட்சி இல்லாமல் சபைக்கு வருவேனா? இதோ பாருங்கள் மன்னா, அவருடைய கட்டாரியை பாருங்கள் மன்னா.
ஆ
கட்டாரி
மாட்டிக்கனா ஆள வந்தான்
ஆளவந்தா,
மன்னா,
க்ளோஸ் போடுறா தூக்கல.
இது உனது கட்டாரி தானே? ஆள வந்தார் என்ற பொறிக்கப்பட்ட கட்டாரி உன்னுடையதானே?
மன்னா, கட்டாரி அதுதான், ஆனால் நான் கொலை செய்யவில்லை மன்னா.
என்னடா ரஜினி டைலாக் மாதிரி சொல்ற? மாப்பிள்ளை இவர் தான், ஆனா ட்ரெஸ் வந்து தான் சொல்ற மாதிரி இருக்குது.
மன்னா, இப்போது மணிபுரி நாட்டு மன்னன் முல்லை நாட்டு மன்னன் லிகிதம் அனுப்பினான்.
ஆ ஓ
அப்போது நீங்கள் என்ன உரைத்தீர்கள்? அயல் நாட்டான் படையெடுக்க மறுத்ததற்கு தரம் கட்டவில்லை மணிபுரி நாடு, நீ முப்படை தளபதியாக இருப்பதற்கு தரம் கட்டவன் என்று உரைத்தீர்கள், நினைவிருக்கிறதா?
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இருக்கிறது.
அப்போது நான் என்ன உரைத்தேன்? மன்னா, இப்போதே கட்டளையிட்டால் போதும், முப்படைகளை திரட்டிக் கொண்டு முல்லை நாடு சென்று மோகன்ராஜ் சிரசத்தை உன் பாதத்தில் படிவைப்பேன் என்று உரைத்தேன். நினைவிருக்கிறதா?
ஆமா கீது கீது.
நினைவிருக்கிறதா? அப்போது நான் என்ன உரைத்தேன்? முப்படைகளை திரட்டிக் கொண்டு குதிரைப்படையில் வேகமாக சென்றேன். சொல்லும் போது என் கட்டாரி கை தவறி கீழே விழுந்துவிட்டது மன்னா.
கட்டாரி கை தவறி விழுந்து விட்டதா?
அறிவிடத்தில் உரைத்தேன். ஆ,
ஆமாங்க ஆமாங்க, படையில குதிரையில வேகமா போனார், குடு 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 குடுன்னு போனார் பாரு. கத்தி எங்க டிங் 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 கீழே விழுந்து போச்சு. ஆனா இந்த கொலை எப்படி நடந்திருக்கு எனக்கு இப்பதான் தெரியுது.
எப்படி
எப்படி
அந்த பையன் எவனா போயிருப்பான், அந்த கத்தி பார்த்துருப்பான், கத்தி சும்மா தாங்க எனக்கு எடுத்து இடுப்புல வச்சிருப்பான். அவனை இவன் கூப்பிட்டு இருப்பான், அவனும் போயிட்டு இருப்பான், இவன் துட்டு கேட்டிருப்பான், அவன் இல்லைன்னு சொல்லியிருப்பான், இவன் ஓவரா பேசியிருப்பான். கத்தி சும்மா தானுங்க எடுத்து சொறி விட்டான், போயிட்டு போய் போயிருப்பான். இதுதான் நடந்திருக்கும். பாவம் அவர் மேல போய் வந்துச்சு.
மன்னா, வழி ஒரு பக்கம் பாவம்.
மன்னா,
நான் கொலை செய்யவில்லை மன்னா, சத்தியமாக.
போற வரவங்களை கூப்பிடுறவங்கள என்னுடைய தங்கை மன்னா, என்னுடைய தங்கை நல்லவள் மன்னா, என்னுடைய தங்கை நீதி வேண்டும் அண்ணா.
விட்றா, ஏழைக்கு எங்கடா நீதி கிடைச்சு?
ஐயோ இறைவா,
கதிரவா, இருதலை கொல்லியாக தவிக்கிறேன். இருபுறமும் நெருப்பிருக்கிற நடுவே சிற்றெரும்பை போல் துடிக்கிறேன். ஒரு முறையில இருவாளாக இருக்கிறேன். அவன் முப்படை தளபதி, நீ கோட்டை காவலன்.
ஆமண்ணா,
உன் தங்கை அவன்தான் கொண்டாட நீ உரைக்கிறாய், அவன் இல்லை என்று மறுத்துரைக்கிறான்.
சத்தியமாக இல்லை மன்னா, நான் ஒரு அப்பாவி.
ஆ
இது சரியான சாட்சிகள் இல்லா காரணத்திற்காக இதற்கு நீதி வழங்க என்னால் ஆகாது என்று சொன்னால்,
சாட்சி இல்லையா? ஐயோ,
கேஸு தள்ளி ஓட்டு.
இவள் உனக்கு மட்டும் தங்கை அல்ல, இறந்தவள் எனக்கு மகள் போன்றவதான்.
உண்மைதான் மன்னா.
ஆண்டு ஆண்டுதோறும் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவாரோ மாநிலத்தில் உயிர் கண்டபடி இறந்தவள் மீண்டும் எழுந்து வரப்போவதில்லை.
இல்லை.
இவளை ராஜமனத்தை அடக்கலம் செய். ஆனால் ஒன்று, இந்த கொலை எவன் செய்தாலும் சரி, இன்னும் ஒரு கால காலத்துக்குள்ளே கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது உங்கள் இருவரின் கடமையாகும்.
ஆகட்டும் அண்ணா.
தம்பி
ஏழைய பிறந்தா நீதியே கிடையாது.
டேய், ஏழைக்கு எப்படா நீதி கிடைச்சிக்குது? எங்க பாத்துக்கிறீங்க? ஏழைக்கு எப்பவுமே நீதி கிடைக்காது. இது போல நடந்து போச்சுன்னு வச்சியா கண்ணுங்க அது மாதிரி வச்சுமா விட்டு போய்க்கினே இருந்துடணும். நீ போய் கேஸ் குத்தின்னு வச்சு அந்த கேஸ் உன் பக்கம் திருப்பிடுவான். நீ தான் போய் உள்ள உக்காந்து களி தூணு கிடக்கணும். தெரியுதா? அதனால என்ன நினைச்சேன் விட்றா, அவ்வளோதான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கை. பணக்காரனா பிறந்தா தான் நீ நல்லா இருக்க முடியும், ஏழை வந்தா நல்லா இருக்க முடியாது. சரி பரவாயில்ல, உங்க அம்மா இது கிடப்பாங்க, இந்த எத்தும் போ, இதை பார்த்தாவது அழுத்தும் போ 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 போ.
மட்டும் தூக்கிட்டு வாங்க ஐயா.